பக்தி யோகம் நேயர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, வாஸ்து நிபுணர், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை ஜோதிடர் ஏ கே அசோக் கந்தசாமி ஐயா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சிறப்புங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கேப் ஆயிடுச்சு.
ஆ ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. இன்னைக்கு என்ன கான்செப்ட் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு ஒரு விஷயம்தான் உழைப்பு. உழைப்புனாவே சனி பகவான் தான். அதே மாதிரி தொழில்காரர்கள் தொழில் பண்ணணும் அப்படின்னா சனியோட காரகத்துவம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அதிக லாபங்கள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உழைப்பு அப்படின்னு நம்ம கடின உழைப்பாளி அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதகத்தில் சனியோட காரகத்துவம் அதிகமாக இருந்துச்சுன்னா சொல்லிடலாம், இவங்க தான் வந்து நல்ல கடுமையாக உழைப்பார், பயங்கரமான உழைப்பாளி, அதனால தான் இங்கே இருக்காருன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பற்றி சனியை பற்றி, சனியும் தொழிலும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போறீங்க. நீங்கள் அதுக்கு எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுங்க.
ஸோ இப்போ வந்து என்னென்னா, இப்போ நிறைய டைப்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லைங்களா?
ம்
இப்போ வந்து என்னென்னா, ஒருத்தவங்களோட மைண்ட் செட்டு வேலைக்கே போய்க்கலாம், நம்ம பிஸ்னஸ் எனக்கு செட் ஆகாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிறையா பேர் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் வேலைக்கே போயிட்டு அப்படியே அவங்க வாழ்க்கையை வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி அப்படி முடிச்சுப்பாங்க.
ம் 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 ம்
ஒரு சிலர் வந்து என்னென்னா, பரம்பரை பரம்பரையாக தொழில் செஞ்சு, என் அப்பா பிஸ்னஸ், என் தாத்தா பிஸ்னஸ், தாத்தாவோட அப்பா பிஸ்னஸ்,
ம் அது ஒரே தொழிலா பரிமாணமா அப்படியே பண்ணிட்டே வருவாங்க.
பரம்பரை தொழில்னு சொல்லுவாங்க நிறையா.
பரம்பரை பரம்பரை. ஆ ஆ
இன்னும் வந்து சவுத் சைடு நம்ம எல்லாம் பார்க்கும்பொழுது எல்லாமே நிறையா பரம்பரை தொழில் நிறையா நம்ம பார்க்க முடியும்.
ம் ம் ம்
அது அது அப்போது இது ஒரு வகையாக இருக்குது.
ம்
இப்போ இதுக்கு அடுத்து இது வந்து ஃபிக்ஸ்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இதுக்கு அடுத்து வந்துட்டோம்னா நல்லா வேலைக்கு போய் அதுக்கப்புறம் தொழில் ஆரம்பித்து மேலே உயர்ந்து போனவங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்து திடீர்னு லாஸ் ஆகி திரும்பி வேலைக்கு வந்தவங்க,
ம் ம்
இல்லை எனக்கு வேலையும் செட் ஆகலை, பிஸ்னஸும் செட் ஆகலை, கிடைச்ச வேலையை பார்க்கறது, இந்த மாதிரி வித்தியாசமான கோணங்கள் இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு எல்லாமே யார் காரணம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி தான்.
ம் ம்
ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியும் பத்தாம் பாவமும் ஆறாம் பாவமும் ரொம்ப அதில் ரோல் ப்ளே பண்ணுது.
ம் ம்
சனிக்கு நம்ம அதிக பர்சன்டேஜ் கொடுக்குறோம், செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ்.
ம்
அப்போ பிறப்பு கால ஜாதகத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் நீங்கள் என்ன ராசி என்ன லக்னமாக வேணா, சார் நான் வந்து கன்னி ராசி, நான் சிம்ம ராசி, இதுக்கு இது அப்படிங்கிறதுல இல்லை, கிரக சேர்க்கை, அதாவது நாடி அடிப்படையில், நாடி ஜோதிடம் அடிப்படையில் சனியுடன் கேதுவோ, சனியுடன் செவ்வாயோ, சனியுடன் சந்திரனோ, இந்த ஆப்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு சொந்த தொழிலே செட் ஆகாது.
ம் ம் ம்
புரியுதுங்களா? ஜாபுக்கு போகிறது மட்டும்தான் நிலைக்கும். சரி, இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க தொழில் பண்ணி எதில் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சனி செவ்வான்னு எடுத்துட்டிங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக இருக்கிறவங்க. அது நீங்கள் நினச்ச மாதிரி ஓஹோன்னுலாம் போயிடாது.
ம். ம்.
ஏதோ இருக்குப்பா, நான் ஒரு இருபது வருஷமாக இன்ஜினியராகவே இருக்கேன், அதே லெவலில் தான் இருக்கேன். உங்களுக்கு பின்னாடி ஆரம்பிச்சவன் இன்ஜினியர் ஆகி அதாகி பில்டர் ஆகி அவன் இப்போ நூறு கோடி நூறு கோடிக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வேற கிரக சேர்க்கை, அதுக்கு வர இந்த காரகத்துக்கு சார்ந்த தொழில் செய்யும் பொழுது அவங்க இருக்காங்க. இப்போ சனிக்கேது அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த புக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்டோராக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள், ஆஸ்ட்ராலஜர்ஸ், சாஃப்ட்வேர் பேஸ்டு, அதாவது ஒரு கம்பெனி சின்னதாக ஒன்று வைக்கும் பொழுது சனிக்கேது ஓரளவுக்கு தொந்தரவு பண்ணுறது இல்லை. இதுதான் அமைதி. சனிச்சந்திரன் உணவு சார்ந்த தொழில், புரியுதுங்களா? இதுக்கு கூடுதலாக உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் பார்த்துக்கணும். சந்திரன் நல்ல இடத்துல நல்ல ஆதிபத்தியம் இருக்கும் பட்சத்தில் ஹோட்டல் தொழில் வைக்கும்போது நல்லா ஜாம் ஜாம்னு அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
சனியும் சந்திரனும் இருக்கும்போது
சனிச்சந்திரன்.
ம்.
அப்போ இந்த மூணுமே சொந்த தொழிலுக்கு வந்து ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்.
ம். ம்.
அதில் ஃபர்ஸ்ட் நூறு பர்சன்ட் கேது, செகண்ட் செவ்வாய், தேர்டு சந்திரன்.
ம்.
இந்த மூணு கிரகங்களும் ஒருவரை தொழில் செய்ய விடாமல் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மூணு கிரகங்களுக்கு இருக்கு. ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்ப்போம். இப்போ நிறைய பேர் வந்து நம்மகிட்ட ஆலோசனைக்கு வருவாங்க, இந்த மாதிரி சேவிங்ஸ் இவ்வளோ இருக்குது, இந்த ஜாப்பில் போயிட்டுருக்கேன், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், என் பார்ட்னர் ஐ மீன் என் ஃப்ரெண்டு பார்ட்னர் ஆகிக்கலான்னு சொல்கிறாங்கன்னு.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் நம்ம என்னென்னா எக்ஸாக்டாக பார்த்து இது சக்ஸஸ் ஆகும் ஆகாது, அவங்க வர டைமில் பிரசனமும் பார்த்து நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு. இப்போ ஒரு சிலர் பரம்பரை சொன்ன பார்த்தீங்களா, பரம்பரை பரம்பரை அவங்களுக்கு எல்லாத்தோட ஜாதகத்தையும் எடுத்து பார்த்தா சனி குரு.
ம். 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 ம்.
பிறப்பு கால ஜாதகத்தில் சனியும் குருவும் இல்லை, சனி வந்து குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதும் தான் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
அப்போ ஒருத்தங்களுக்கு யாருக்கெல்லாம் சனி குருவா இருக்குதோ பரம்பரையா செஞ்ச தொழிலை அவங்க எடுத்து சக்சஸ்ஃபுல்லாக எடுத்துக்கொண்டு போய் இது அடுத்து தொடரக்கூடிய விஷயங்களும் இருக்கு. அப்புறம் பரம்பரையா ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணி அதில் சக்சஸ் பண்ணி கொண்டு போறாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க பார்த்து இன்னொருத்தவங்க பார்த்து அந்த நாலேஜு, அதோடைய விஷயங்கள், அதோடைய ஏற்றம் இறக்கங்கள் எல்லாம் தாக்கி கொண்டு போகிறதுங்கிறது இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்கனால தான் முடியுது. இந்த இடத்துல சனி கேது வந்துருச்சு, இத்தனை நாளாக பரம்பரை தொழில் செய்கிறாங்க, அப்போ இவருடன் இந்த தொழில் முடிய போகுதுன்னு அர்த்தம். இல்லை வேற யாராவது வீட்டில் பிறக்கிறாங்க, கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படின்னு பார்த்து கொண்டு போனால் கொண்டு போக முடியும். ஒரே பையன் சனி கேது, அப்போ இந்த பையனோடைய இந்த தொழில் முடிய போகுது, இதுக்கு மேலே இவன் கன்னியூ பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், கண்டினியூஸாக வந்து வேலைக்கே போயிட்டு அப்படியே இதை இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவாதிபதி சனியோட தொடர்பு இருக்குது.
ம்.
சனியே சனி உடைய ஆதிபத்தியத்தில் இருக்கிறது, நட்சத்திரத்தில் இருக்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சனி செவ்வாய், சனி கேது, அதுக்கப்புறம் சனி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சந்திரன் கேது, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே அதிகபட்சம் வேலைக்கு தான் போகிறாங்க. இது வேலையிலேயே இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க ஏதோ ஒரு இதில் சனியோட தொடர்பும் மறுபடியும் இருக்கும். சனியே சனியோட தொடர்பு மறுபடியும் நிறைய பேர்த்து பார்த்துருப்பீங்க, சனி சனியோட நட்சத்திரத்தில் இருக்கும், அதுக்கப்புறம் கேது வரும்.
ம். ம். ம்.
இப்போ சுக்கிர நட்சத்திரத்துல இருந்தாலும் அதுக்கப்புறம் கேது வரும். இந்த மாதிரிலாம் இருக்கும் பட்சத்தில் அவங்க லைஃப் லாங் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர் ஆகிறவங்க நல்லா இருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஏதாவது ஜா பிஸ்னஸ்ன்னு உள்ளே போகிறவங்க அந்த பணத்தை விட்டுட்டு திரும்பி ஜாப்புக்கு வராங்க. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வருமானம் எப்படி, எந்த மாதிரியான தொழில் நீங்கள் பண்ணுவீன்னு ஃபுல்லாக டிசைட் பண்ணுறது எல்லாமே சனி தான். அப்பேற்பட்ட சனி எந்த இடத்துல இருக்குது, நம்மளுக்கு இது பண்ண முடியுமா என்னங்கிறது எல்லாமே பிறப்பு கால ஜாதகத்தில் பார்த்துட்டு அதன் பின்பு நம்ம ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தையும் பார்க்கும் பொழுது தெளிவாக இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும், இந்த மாதிரி நடக்குங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இவர் சொந்த தொழில் அமைப்பு இருக்கா, கவர்மெண்ட் ஜாப் அமைப்பு இருக்கா, இல்லை இவர் வந்து பிஸ்னஸ் பண்ணால் வந்து டாப்பில் போவாரா, அது எந்த காலகட்டத்தில் போவார் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அதை பேஸ் பண்ணி அழகாக நம்ம சொல்ல முடியும்.
ம். ம். சிறப்பு.
ஒரு சிலருக்கு சனி கெட்டு போயிருக்கும், பத்தாம் பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அப்போ ஏதோ ஒரு விஷயம் தவறாக பண்ணால் கூட அது நட்டமாகி மறுபடியும் மேலே வந்துடுவாங்க. ஸோ ஒரு சில சின்ன சின்ன காம்பினேஷன்ஸ் தான் பார்த்து பண்ணும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து இவருக்கு வேலை தான் இல்லை தொழில் தாங்கிறத உறுதியாக நம்மளால சொல்ல முடியும்.
சிறப்புங்க. அதே மாதிரி நீங்க சொன்னீங்க, இப்போ ஒருத்தர் தொழில் ப- வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமா போயிட்டு இருக்காங்க, திடுதிப்புன்னு ஒரு நாற்பது வயசுக்கு மேல தொழில் பண்ற ஆசை வரும், இல்லை தொழில் பண்றதுக்கான சூழ்நிலையும் வரும். ஸோ அதுல வந்து ஜெயிக்கிற ஜாதகம் இருக்கு. அது எந்த காம்பினேஷன் வருங்க ஐயா?
இப்போ வந்து நீங்கள் கேட்குறது கண்டினியூஸாக ஜாபுக்கு போகிறாங்க, ஜாப்லேருந்து
ம். ஒரு நாற்பது வயசுக்கு மேல திடீர்னு குழந்தைங்களாம் பெருசாகிறாங்க, அந்த நேரத்துல வந்துட்டு சரி போதும் நம்ம ஒரு தொழில் பண்ணிக்கலாம், சின்னதா ஒரு கடை வச்சு அது பிசினஸ் பண்ணலாம், அது கொஞ்சம் நல்லா பீக் ஆகுது.
இப்போ இவங்களுடைய காம்பினேஷன்ஸ் எல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து சனியோட நட்சத்திரம் இல்லை செவ்வாயோட நட்சத்திரம் இல்லை கேதுவோட நட்சத்திரத்துல இருந்து அதுக்கப்புறம் சுக்கிரனையோ சூரியனையோ ராகுவையோ தொடர்பு கொள்ளும் பொழுது இதோடைய திசாபுத்தி நடக்கும் பொழுது தான் அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும்.
ம். ம். ம்.
சரி நம்ம தொழில் பண்ணலாம்ப்பா, இப்போ ஒரு அனுபவம் கிடச்சிச்சு, இத்தனை நாள் நான் இங்கே வேலை செஞ்சேன். அந்த திசை புத்தி வராமல் ஒருவர் மேலே போக முடியாது.
ம்.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே கற்றுக்குவாங்க. ஏ நான் ஃபுல்லாக எத்தனையோ பேர் இருக்காங்க, யங் என்டர்பிரினர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் கற்றுக்கிருக்காங்க, கற்றுக்காமே இருந்திருக்கு. ஒரு சிலர் வந்து பாருங்க, ஆறு மாதம் வேலை செஞ்சேங்க ஒரு துணி கடையில், எனக்கே நாலேஜ் வந்துருச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சு எந்த இடத்துல எல்லாம் எப்படி இருக்குன்னு. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, சார் பரோட்டா கடையில் வேலை செஞ்சேன், எனக்கு தெரியும் எப்படி மிச்சமாச்சு, எப்படி காய்கறி வாங்கணும் எல்லாம். ஆப்போசிட்டே ஒரு கடையை போட்டேன், நான் இப்போ ஓனர் ஆகிட்டேன். இப்போ ஒரு சிலர் ஒரு ஷார்ட் டைம் பீரியட்லேயே பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் உடனே திசா புத்தி வரும்.
ம். அதான் நீங்க சொன்ன மாதிரி இந்த அந்த தசா புத்திகள் புத்திகள் அந்தரம் வரும்போது அந்த சூட்சமத்தை கொடுத்துருது இல்லைங்களா? சிறப்பு, சிறப்புங்கய்யா.
தொழில் பண்ணுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சாய்ஸ்.
ம்.
வேலைக்கு போகிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் நஷ்டமும் ஏற்பட போகிறதில்ல.
ம். ம். ம்.
இப்போ இந்த இடத்துல நம்ம மாற்றி தான் சொல்லணும், யார் தொழில் பண்ணிடவே கூடாது,
ம்.
அதுதான் மெயின். ஏன்னா தொழிலுங்கிறது அதில் பெரிய முதலீடு, பெரிய வேலைகள்லாம் இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து எனக்கு நாற்பது லட்சம் லாஸு, பத்து லட்சம் லாஸு, இதெல்லாம் கருப்பட்டி காப்பி எனிதிங் எனி எல்ஸ் ஏகப்பட்ட ஃப்ரான்ச்சைஸ் வந்துச்சு.
கருப்பட்டி கருப்பட்டி
ஒரு டீக்கு இருக்குது, ஒரு காஃபிக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் தேவை அந்த ஃபேமஸான பேர் தான்.
பண்றாரு. ம். ஒரு பிராண்ட்.
அவங்க வந்து ரெண்டாவது அவங்க ஒரு வாக்கு கொடுக்கறத நம்பி தானே அவங்க போகிறாங்க. இப்போ நல்லா பார்த்துங்க, இவங்களுக்கு எல்லா ஜாதகமும் எடுத்து பாருங்க, சொந்த தொழில் பண்ணுறது சரியில்லாத காலமாக தான் இருந்திருக்கும். இப்போ சனிக்கேது, சனி செவ்வாய், சனி சந்திரன், இதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் இருக்குது.
ம்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு சந்திரன், எட்டுல பன்னெண்டுல சந்திரன் இருந்திருக்கும்.
ம்.
தெளிவான எண்ணங்களை யோசிக்காம தப்பான ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது. சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸ் எவ்வளவோ இருக்கு, ஓடிட்டு இருக்கு. அது ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறோமா, நம்ம சொந்தமாகவே நம்மளா பண்ணுறோமாங்கிறதெல்லாம் செகண்டரி. ஃபர்ஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் சொந்த தொழிலுக்கு அமைப்பு இருக்காங்கிறது நீங்களே பார்த்துக்கிறது. எப்படின்னா சனியோட கேதுவோ செவ்வாயோ சந்திரனோ இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம். ம்.
சந்திரன் கூட ரொம்ப ரொம்ப செகண்டரி.
ம்.
செவ்வாயோ கேதுவோ இருக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க, சனி கேது ஒரே கட்டத்தில் இல்லை, அப்போ வந்து எனக்கு சனி கேது இல்லைன்னு.
பார்வை.
திரிகோணத்துலையும் பார்க்கணும், புரியுதுங்களா?
ம்.
நாடி முறைப்படி திரிகோணத்துலேயும் அந்த கிரக சேர்க்கை எடுத்து பார்க்கும்பொழுது தான் சனிக்கேது இருக்கா இல்லையானே தெரியும். அப்போ இந்த ரெண்டுத்துல இல்லைனாலே ஃபர்ஸ்ட் எலிஜிபிள், புரியுதுங்களா? இப்போ என்ன திசாபுத்தி நடக்குன்னு பார்த்து இப்போ ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, கோச்சாரத்தெல்லாம் பார்த்து எந்த மாதிரி தொழில் உங்களுக்கு செட் ஆகும். இப்போ சந்திரன் சனிக்கேது சேர்க்கை, புரியுதுங்களா? ஏன்னா அவருக்கு வந்து தொழில் பண்ணலான் இருக்கு, அவரு போய் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சா என்ன ஆகும்? அதுல பள்ளி விழுந்துருச்சு இது விழுந்துருச்சுன்னு சொல்லி ஹோட்டல் இழுத்து முடிடும், புரியுதுங்களா? இப்போ வந்து ஃபினான்ஸ் பண்றாரு, அவருக்கு எட்டுல குரு,
ம்.
அஷ்டமத்துல குரு, பணத்தை எவனா தூக்கிட்டு ஓடிடுவாங்க, வராது.
கொடுத்த பணம் வர வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கு.
ஒரு கோடி கொடுக்குறீங்க, நீங்க பிச்சு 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 அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் ஃபினான்ஸ் பண்றீங்க, அந்த ஒரு கோடி தூக்கிட்டு ஒருத்தன் போயிடுவான், எல்லாம் லாஸ் ஆயிடும். நீங்க கேஸ் போடுறீங்க, செக் வச்சிருக்கீங்க, ஏகப்பட்டது வச்சிருக்கீங்க.
புரியுதுங்களா? அதே மாதிரி யார் யாருக்கு எது எது செட் ஆகும், புரியுதுங்களா?
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், அழகு சாதன பொருட்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இந்த நிறைய டாய்ஸஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, பர்ஃப்யூம்ஸ் எல்லாம். சுக்கிரனோட உங்களுக்கு வந்து அசுப கோட்கள் தொடர்பு இருக்குது.
ம்.
நீங்கள் வாங்கி வச்சது அப்படியே இருக்கும். உங்கள் கடையில் வாங்க மாட்டோம், ஆப்போசிட்டில் ஒரு பெட்டி கடையில் கூட போய் வாங்கிக்குவோம், லாஸ் ஆயிரும். ஆப்போசிட்டில் வச்சிருக்கிற ஃபேன்சி ஓடுது, என் ஃபேன்சி ஓடலின்னா இப்போ நம்ம ஒன்றா அந்த கடை பேர் யாருக்கு பேரில் மாற்றினா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒர்க் பண்ணி எனக்கு சேலரி மாதிரி எடுத்துக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி சூட்சமாக கொஞ்சம் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த ஃபீல்ட் நல்லா இருக்குமோ, நம்ம ஒரு ரஜினிகாந்த் சார் சொல்கிற மாதிரி தான், நான் குண்டானா நல்லா இருக்க மாட்டேன், நீ ஒல்லியானா நல்லா இருக்க மாட்டேங்கிற மாதிரி உங்களுக்கு இது செட் ஆகும். ஒரு கார் ரேசர் இருக்காருன்னா ஒரு கார் ரேசர், ஒரு டாக்டர் இருக்காருன்னா ஒரு டாக்டர். இவரை கொண்டு வந்து கார் ரேஸ் பண்ண சொல்லி கார் ரேஸ் பண்ணுற போய் டாக்டர் டாக்டர் ஃபீல்டில் போய் பண்ண முடியும். இன்னும் நிறைய பேர் எத்தனையோ டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சி பண்ண முடியாமல் இருக்குது.
ம், ம், ம்.
அதுக்கு எல்லாமே நம்ம ஜாதகம் தான். திரும்பி நீங்கள் எங்கே சுற்றி வந்தாலும், நீங்கள் ஜெயிச்சாலும் ஜாதகம் தான், தோத்தாலும் ஜாதகம் தான். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது நான் பண்ணேன் நான் ஜெயிச்சேன்னு நம்ம சொல்கிறது வந்து தப்பு தான். இவனால் தோத்துட்டேன்னு சொல்கிறதும் தப்பு தான். எல்லாமே ஜாதகம் தான். இதில் நம்ம கையில் எதுவுமே இல்லை, மேலே இருக்கிறவன் கொடுக்குறான். அதனால் நம்மளுக்கு அறிவாக இருக்கட்டும், சிந்தனைகளாக இருக்கட்டும், எண்ணங்களாக இருக்கட்டும், எல்லாமே பிளானட்ஸ் பேஸ் பண்ணி தான் நடக்கும்.
தொழில் பண்ண இப்போ தான் தொழில் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு ஒரு நாலு மாசத்துல மூடிட்டோம். ஒரு நாலு மாதம் சாத்திர நிலைமை வந்துருச்சு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வச்சுருந்தோம். ஸோ அவங்க கூட ஒரு மன ச சங்கடம்லாம் வந்து ரெண்டு பேருமே இது பண்ணிட்டோம். இப்போ போட்ட காசு எல்லாமே இதாகி போச்சு. தொழில்னு பண்ணி மொத்தம் ஃபுல்லாக கடனை ஏற்றி வச்சுட்டேன். கடன்லேயே ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அது என்ன மாதிரி சேர்க்கையெல்லாம் வருதுங்க?
இப்போ ஃபஸ்ட்டு வந்து கரெக்டான கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் முகூர்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம், ம்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தா தொழில் அம்சம் இருக்குப்பா, சனி சூரியன், நீ தொட்டதெல்லாம் பொண்ணாகன்னு அனுப்பியிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ கன்னிராசி, இந்த கன்னியில வந்து கேது இருந்துச்சு போனவர்.
ம், ம்.
தனுசு லக்கணம் யாரெல்லாம் இருந்தாங்களோ பத்தாம் பாவத்துல கேது.
ம்.
தனுஷ் லக்கணம் இருக்கிறவங்க nearby thirty to forty percent புதுசாக தொழில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கவொடனே நண்பர்களை நம்பி பணம் கொடுத்துருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பாங்க. அந்த ஒன்றரை வருஷ காலத்தில் அவனுக்கு பணத்தை இழுத்து மூடி தொழில் பண்ணணுங்கிற எண்ணமே இல்லாமல் பண்ணியிருக்கு தனுஷ் லக்கணக்காரர்களுக்கு. நான் அடித்து சொல்கிறேன். இல்லை அப்படின்னா கண்ணியில் யாருக்கெல்லாம் சனி இருந்துச்சோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல சனி சூரியன் சனி என்ன வேணா இருக்கட்டும், சனி குரு என்ன வேணா இருக்கட்டும், அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு லாஸ் தான்.
ம், ம், ம்.
அதுக்கு தான் முகூர்த்தம்னு ஒரு அருமையான விஷயத்த நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு காட்டிட்டு போயிருக்காங்க.
ம், ம்.
அப்போ நீங்க அந்த விஷயம் நம்ம பண்ணி என்ன பிரயோஜனம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அப்போ இதுதான் ஜாதகத்தில் தன்னால் முகூர்த்தம். இந்த காலகட்டங்கள் கோச்சாரக்கேது உங்களுடைய பாவத்துல தொழிலை நஷ்டம் பண்ண வருது. நிறைய நீங்க சொன்னதெல்லாம் பாருங்க. இப்போ போன ஒன்றரை வருஷத்துல கேது கண்ணியில் இருந்துச்சு.
ம்.
தனுசு லக்கணம் இல்லை சனி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க.
ஏன் நம்ம சேனல்ல வர கமெண்ட்ல ஃபுல்லா போடுறதே இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ம்
ஒன்றரை வருஷம் சமலாக்கா இருக்கு, தலைமறைவா சுத்திக்கிட்டு இருக்கேன், கடன் கட்ட முடியலைங்கய்யா அப்படின்னு போடுறாங்க.
அதான் அந்த காலகட்டங்களை நம்ம சும்மா இருந்துக்கணும். தொழிலை எப் முன்னாடி இருந்ததை விட கம்மி பண்ணிக்கணும். சரிப்பா நான் டெய்லி டீ கடை வச்சுருக்கேன், அப்புறம் எப்படி கம்மி பண்ணணும்னா முன்னாடி எவ்வளோ பால் வாங்குவீங்களோ அதை கம்மியாக பண்ணுங்க. பால் இல்லைன்னு கூட சொல்லுங்கள், பால் வேஸ்ட்டாக வேண்டாம் போகக்கூடாதுல,
ம்.
என்ன ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பாலுன்னு சொல்கிறேன், அவங்களுடைய டெக்னிக்கலாக அவங்களுக்கு நிறையா இருக்குது இல்லைங்களா. அந்த வடை போண்டா அதெல்லாம் என்ன பண்ண முடியும், பால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து ஊற்றி டீயை போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் கம்மி பண்ணுங்கள், சேல்ஸ் எப்படி போகுதுன்னு பாருங்கள், அதில் கொஞ்சம் ரீஒர்க் பண்ணுங்கள். அதே தான் எல்லா பிஸ்னஸ்க்கும் சொல்கிறேன்.
சிறப்பு சிறப்புங்க.
ஒரு பிஸ்னஸை ரீஒர்க் பண்ணி கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வரலினாலும் லாஸ் வந்து கம்மியாக இருக்கணுங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு போய்க்கணும்.
சிறப்புங்க சிறப்புங்க. அற்புதமாக சொன்னீங்க. அடுத்தடுத்த காணொலி சந்திக்கலாம் ஐயா.
கண்டிப்பாக.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.